சொத்து வாங்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா பத்திரத்தில் ஒரு அளவு இருக்கும், அதோட புலவரைபடம் அதாவது FMBயில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு அளவு இருக்கும், பட்டாவில் ஒரு அளவு போட்டிருப்பாங்க. இதில் எந்த அளவுங்க செல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்திரத்தில் நீங்கள் போடுறதால அந்த அளவு ஏற்றுக்க முடியுமானா ஏற்றுக்க முடியாது. FMBயில் என்ன அளவு இருக்குது அப்படின்னு பார்க்கணும், பட்டாவில் என்ன அளவு இருக்குன்னு பார்க்கணும். பட்டாவிலையும் FMBலையும் ஒரே அளவு இருக்குது அப்படின்னா பத்திரத்தை நம்ம பிழைத்திருத்தல் பத்திரம் போடணும். இல்லை பத்திரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் போட்டிருக்குங்க, பட்டாவில் வந்து 99 சென்ட் தான் போட்டிருக்கு, 1 சென்ட் குறையுது அப்படின்னா நீங்கள் இடத்த முறையாக சர்வே பண்ணுறதுக்கு பணம் கட்டி இடத்த அளந்து ஒரு வேளை 1 ஏக்கர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் சர்வேருடைய ரிப்போர்ட்டோட நீங்கள் அதுக்கு விண்ணப்பிச்சு உங்களுடைய சொத்துக்கான இதை கரெக்ஷன் பண்ணலாம். FMBயில் மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய நிலத்தையும் அருகில் இருக்க நிலத்தையும் எல்லாத்தையுமே அளந்து தான் உங்களுக்கு இடம் இருக்குது. ஓகேப்பா, FMBலேயே வந்து பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் இருக்குது, ஆனால் பட்டாவில் தான் 1 சென்ட் கம்மியாக போட்டாங்க அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு பட்டாவை மாற்றி கொடுத்துருவாங்க. அதாவது பட்டாவில் பிழை இருந்தால் மாற்றிக்கலாம். FMBயில் பிழை இருந்துச்சு அப்படின்னா இடத்த முழுமையாக சர்வே பண்ணி தான் FMBயை நம்ம மாற்ற முடியும்.